இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். காட்டு யானை சின்னத்தம்பியின் செயல்பாடுகள், உடல்நிலை குறித்து புதிய தகவல் வெளியாகியிருக்கு. ஐந்தாவது நாளாக உடுமலையில் சின்னத்தம்பி யானை முகாமிட்டிருக்கு. அதே நேரம் சின்னத்தம்பியை காண பொதுமக்களும் ஆர்வம் காட்டிட்டு வராங்க. கும்கிகளை நண்பர்களாக்கி சின்னத்தம்பி யானை கவலைகளை மறந்து உடல் நலம் தேறி வருவதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் கலீம், மாரியப்பன் என இரண்டு கும்கி யானைகளின் துணையுடன் மீண்டும் சின்னத்தம்பியை வனத்திற்குள் அனுப்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. யானை வழித்தடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வனத்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் சின்னத்தம்பியை கட்டுப்படுத்தும் பணிக்காக கொண்டு வரப்பட்டுள்ள கலீம், மாரியப்பன் என இரண்டு கும்கி யானைகளை நண்பர்களாக்கி சின்னத்தம்பி சகஜமாக பழகி வருவதால் வனத்துறையினர் அடுத்த கட்ட முயற்சியில் இறங்கியிருக்காங்க. நேற்று மாலை புதரிலிருந்து வெளியேறி கரும்பு தோட்டத்திற்குள் சென்றுள்ள நேரத்தை பயன்படுத்தி இதுவரை தங்கி வந்த முட்புதரை ஜேசிபி மூலம் அழிச்சிருக்காங்க. இதனால் தங்குவதற்கு இடம் இல்லாமல் வனப்பகுதியை நோக்கி சின்னத்தம்பி செல்லும் என்று வனத்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. மிருகங்களின் இடத்தை ஆக்கிரமிப்பது பேராசையின் உச்சக்கட்டம் எனவும் அதற்கான விளைவுகளை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் எனவும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் கருத்து தெரிவிச்சிருக்காரு. கோவை டாப்சிலிப் வனப்பகுதியிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்து வீடுகள், மனிதர்கள், வாகனங்கள் என்று வழிநெடுகிலும் பல விஷயங்கள் இருந்தும் சேதத்தை ஏற்படுத்தாமல் தன்னுடைய வாழ்விடத்தை தேடி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறான் சின்னத்தம்பி என்று பொதுமக்கள் தெரிவித்து வரும் நிலையில் சின்னத்தம்பி யானை கும்கியாக மாற்றப்படும் என்ற முடிவை வனத்துறை கைவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.